அடுத்ததா சிம்மராசி நேர்களுக்கான குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வீடியோக்களில் கேட்ட கமெண்ட்ஸ்களுக்கான பதில்களை இப்ப பார்க்கலாம். சாய் ஜெய் ஜெய் சகோ, நான் பிறக்கும் போதே லக்னத்துல கேது, மேஷம் வீடு, சிம்ம ராசி, பயங்கர குழப்பத்துல இருக்கேன், கண்ணை கட்டி காட்டுல விட்டது போல இருக்கு.
சாய் ஜே ஜேங்கிற பேர் எப்படி வரும்னு சொல்கிறேன். சாய்க்குடிய ஸ்தானமே செவ்வாய் கேது. சாய் பாபா வழிபாடு ஒருத்தர் பண்ணுறாருன்னா செவ்வாய் ராகுவும் செவ்வாய் கேதுவும் இல்லாமல் அந்த கனெக்ஷன் வராது. குழப்பம் மட்டும் கிடையாது, நீங்கள் ஆன்டி டிப்ரெசன்ட் பில்ஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்துன்னு தான் இருப்பீங்க. உண்மையாக ஜாதகத்தில் லக்னஸ்தானமே அப்படி தான் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமானா 100% நடக்கும். ஆனால் என்னென்னா நீங்கள் நம்பணும். எப்போல்லாம் அந்த லக்னத்தில் கேது இருக்கோ, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கோ, நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டீங்க. எல்லாமே விரக்தி, வாழ்க்கையே போச்சு, சன்னியாசி மாதிரி எல்லாத்தையும் உதாசீனப்படுத்தக்கூடிய மனநலம் பொதுவாகவே இருக்கும். உங்களுக்கு எளிய பரிகாரம்னா ராஜகணபதி, ராஜகணபதியோடைய இடத்துக்கு சென்று அந்த சுவாமியோடைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா செவ்வாய்க்கிழமை மத்தியானம் அந்த சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறவங்க உட்காந்துருக்கவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். அன்னதானம் பண்ணால் போகிறோம், லைஃப் அப்படியே மாறும். இது எவ்வளோ வாரம் பண்ணால் 9 வாரம் பண்ணுங்கள். இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக இருக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன்.
அடுத்ததா குமார், நான் சிம்ம ராசி தான், நன்றாக இருக்கிறேன், எனக்கு பிடித்த வேலை செய்கிறேன், அழகான அன்பான மனைவி குழந்தைகள் இருக்கிறார்கள், மற்றவர்களுக்கும் கொடுக்கும் நிலையில் இருக்கிறேன், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு பதிவு பண்ணியிருக்கார்.
சூப்பர் சார் குமார் அவர்களே வணக்கம். உங்கள் மனசு திறந்து நீங்கள் பேசுகிறதே பெரிய விஷயம். சிம்மத்துக்கு ஆக்சுவலாக அஷ்டம சனி எல்லாமே இருந்தாலும் லக்ன பிராப்தங்கிறது மாறுபடும். இன்னொன்று, எல்லாருடைய ஜாதகமே மோசமான ஜாதகமாக இருக்காது. மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னா கடவுள் உங்களுக்கு நன்னா வச்சிருக்கான்னு அர்த்தம். அப்போ கிரகங்கள் உங்களுக்கு நன்னா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். உங்களுடைய ஜாதக கொடுப்பினை நன்னா இருக்குன்னு அர்த்தம். அதனால் இனிமேலையும் நிறைய பேரை வாழ வைப்பீங்க அப்படிங்கிறது பிரார்த்தனை பண்ணிக்கலாம். குருவுடைய அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய மடத்திற்கு போய் உங்களால் ஆன தான தர்மம் பண்ணுங்க, இன்னியுமே நல்லா இருப்பீங்க. உங்கள் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா. சந்தோஷம்.
அடுத்ததா நம்ம ராகு கேது பயிற்சி வீடியோ பார்த்துட்டு சிம்ம ராசிக்காரங்க மகேஸ்வரி, சில பேர் நிறைய நல்ல விஷயங்களை சொல்றாங்க, நீங்க சொல்றதை கேட்டா இன்னும் பயமா இருக்கேன்னு பதிவிட்டிருக்காங்க.
அது என்ன விஷயம்னு புரிஞ்சுக்கணுமா? கோச்சாரத்தின் பலன்கள் அப்படின்னு சொல்றது it a mixture of good and bad. குரு பயிற்சியை சொல்லும்பொழுது என் நாக்கிலேருந்து வந்து 85% நல்லது தான் வரும், கெட்டது வராது. இது ராகு கேது பயிற்சினா பை டிஃபால்ட்டே அவன் இல்லை, பை டிஃபால்ட்டே அந்த கிரகங்கள்ங்கிறதுக்கு ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சுய ஜாதகம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. மகேஸ்வரி அப்படிங்கக்கூடிய பேருடைய சாஸ்திரம் எடுத்து பார்த்தா ஒரு விஷயத்தை நீங்கள் பிரச்சனை இருக்கக்கூடிய தோரணையில் தான் அணுகுவீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரிய வைக்க. நீங்கள் டென்ஷன் ஆனதுக்கப்புறம் வீட்டில் உட்கார வச்சு சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லைம்மா, இது இப்படிதாம்மா, நீ தப்பாக புரிஞ்சுக்காத அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உங்கள் மனநிலை மாறும். இயல்பாக இருக்கக்கூடிய சுபாவமே உங்களுக்கு அப்படிதான்.
அது உங்களுக்கு மாறுமான்னு கேட்டால் தாராளமாக மாறும். அதனால நீங்கள் நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருக்கலாம். தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
டான் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் சிம்மம் தானா, ஏற்கனவே கல்யாணமாகி 2 குழந்தைங்க இருக்காங்களாம், திரும்ப எனக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
டான் அவர்களே வணக்கம். இந்த டான் அப்படிங்கக்கூடிய பேருக்கே ராஜா அப்படிங்கக்கூடிய ஸ்தானம் பொதுவாக நம்ம நெகட்டிவ் ஜோன்ல பொர்ட்ரே பண்றோம். சிம்மத்துக்கு கனெக்ட் ஆனால் இந்த பேரே கனெக்ட் ஆகும். ராஜா அப்படிங்கக்கூடிய பேரு, இல்லைன்னா அந்த சிவாஜி அப்படிங்கக்கூடிய பேர், இதெல்லாம் வந்து பொதுவாக அந்த ராஜாக்களுக்குரிய ஒரு ஸ்தானம் இருந்தால் தான் அந்த பேர். இல்லைன்னா உங்களுக்கு அந்த எண்ண அலைகளே வராது. உங்களுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைகள் இருக்குன்னா நீங்கள் சந்தோஷப்படணும். பல சிம்மராசி நண்பர்களுக்கு கல்யாணமே ஆகலை. ஒப்பனா சொன்னால் 80, 70 பிறந்தவங்களுக்குள்ள பல பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. அதில் நீங்கள் என்ன கேட்குறீங்க, எனக்கு இன்னொரு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க, ஃபேமிலியோட சந்தோஷமாக குழந்தைகளோட வாழ்க்கையை முன்னேறக்கூடிய பிராப்தத்தை பாருங்கள். நீங்கள் ஃபன்னாக கேட்டிருந்தாலும் அந்த கேள்வி தப்பு. உங்கள் மனசு மாறணும், நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் ஒய்ஃப் எங்கே இருந்தாலும் தயவுசெய்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா புத்திமதி சொல்லணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
ஆறுமுகம்னு ஒருத்தர் அதே மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
சுஜோ
அனைத்தும் சரி, நீங்கள் சொல்வது அனைத்தும் நடந்து விட்டது, இரண்டாவது திருமணத்தை தவிர.
இரண்டாவது திருமணம்னா முதல் திருமணம் ஆகி நல்லா இருந்தீங்கன்னா ஆறுமுகம் அவர்களே எதுக்காக உங்களுக்கு இரண்டாவது திருமணம்? ஒருவேளை முதல் திருமணத்துல பிரச்சனை இருந்ததுங்கிற பட்சத்தில் கண்டிப்பா நான் என்ன சொல்றேனுங்கிறது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லலாம். ரெண்டாவது திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னா கல்யாணம் ஆன அத்தனை பேருக்கும் ரெண்டாவது திருமணம் நடக்கும்னு அர்த்தம் கிடையாது. தயவுசெய்து புரிதல் சரி பண்ணிக்கணும். நான் சொல்றது ஃபர்ஸ்ட் மேரேஜ் டிவோர்ஸ் போயிடுது, ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஒய்ஃப் சரியில்லை, ஹஸ்பண்ட் சரியில்லை, ஓடி போயிட்டாங்க, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எப்படா நமக்கு மறுமணம் நடக்கும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக மறுமணம் ஆகும் அப்படிங்கிற வார்த்தையில அந்த அர்த்தத்துலலாம் சொன்னே தவிர இருக்கிற முதல் மேரேஜ் ஆகிற அத்தனை பேருக்கும் ரெண்டாவது ஒன்று அமையுமான்னு கேட்டால் நான் பதில் சொல்ல முடியாது. அதனால உங்க புரிதல் நீங்க சரி பண்ணிப்பீங்கன்னு நினைப்பேன். உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
அடுத்ததா உதயன் ஒருத்தர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. 25/9/1981, சிம்ம ராசி, மகர லக்னம். இவ்வளவுதான் அவரோட பதிவு.
கேள்வி இல்லை, கரெக்டா? இப்போ இதுலயே ஒரு கன்ஃபியூஷன் தான். பொதுவாக எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் எந்த ஒரு சப்ஸ்கிரைபாக இருந்தாலும் என்ன கேள்வியோ அதை நறுக்கு நீங்கள் கேட்டால் தான் உங்கள் மைண்ட் லெவலில் அது கிளியராக இருக்குன்னு அர்த்தம். உதயன் அவர்களே உங்களுக்கு கண்டிப்பாக சிம்மம் தான், அதில் டவுட்டே கிடையாது. வேலை செய்கிறதும் சூரியன் தான். இன்னைக்கு டேட்டுக்கு சூரியனுடைய ஸ்தானம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிறது. நீங்கள் லக்னம் மிதுன லக்னமாக இருக்கனால உங்களுக்கு வரவேண்டிய விஷயம் எல்லாமே அடுத்த 1.5 மாசத்துல கண்டிப்பாக நடக்கும். ஒன்று தான் பொறுமையாக இருக்கணும். இன்னொன்று எண்ணத்தில் நிறைய அலை பாயம், இது தப்பு நடந்துருமோ, நம்மளை ஏமாத்திடுவாங்களோ, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு தேவையில்லாத பயம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டாவது சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இன் ஜென்ரல் வேணும். மகர லக்னத்துக்கு சின்ன சின்ன பயம் தான் இருக்குமே தவிர நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது. ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. டெய்லியும் மார்னிங் ஹனுமத் கவச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அது யூடியூப்ல போட்டு பார்த்தீங்கன்னா போதும். அதை நீங்கள் படிக்க படிக்க லைஃப் அப்படியே மாறும். ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நம்பலாம். தீர்காயுஷ்மான் பவா.
அடுத்து மகேஸ்வரி, ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் சிம்மம். இவ்வளவுதான் பதிவிட்டிருக்காங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
மகேஸ்வரி அவர்களே, மக நட்சத்திரத்துல சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாவே எல்லாருமே நம்ம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அஷ்டமத்துல சனி போயின்னு இருக்கக்கூடிய நபர்களை மகேஸ்வரி அப்படிங்கக்கூடிய பேருடைய சாஸ்திரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இனி 1.5 மாசத்துக்கு அப்புறம் முக்கியமான விஷயம் நடக்கும். அது நடந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். என்ன பண்ணா நீங்க கபாலீஸ்வரர் கோவிலுக்கு எப்பெல்லாம் போக முடியுமோ அப்போ பண்ணணும். அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய ஆலயத்திற்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் நெய் தீபம் ஏற்றிட்டு வர்றது, அபிஷேகத்தை கொடுக்கறது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறது உங்களுடைய பிரதம கர்த்தவியம். அதாவது அதுதான் முதன்மையான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். தீர்க்க ஆயுஷ்மான் பவா, நல்லா இருப்பீங்க.